ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எல்லோரும் வந்து பிஸியாக வந்து குடும்ப தலைவிகள் இவங்கெல்லாம் வந்து வேலையில் ஈடுபட்டு இருப்பீங்க. சுவாமியை வந்து வழிபாடு பண்ணணும். இன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது வந்து மிகவும் சிறந்தது. முன்னால் வந்து கோலம்லாம் போட்டு நான் முடிச்சிட்டேன். இந்த பிளாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங் இது தான். சிங்கப்பூரில் இருக்கிற வீரமா காளியம்மன் கோயிலுக்கு வந்து நான் போயிருந்தேன். அங்கே வந்து சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நான் வந்து சில ஜா ஜாமான்லாம் வந்து வாங்கலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். கார்த்திகை தீபம் வருது அப்படின்னாலே, கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் வந்து நிறையா தீபத்தை ஏற்றி வைத்து அந்த ஒளியில் வந்து நம்ம அந்த ஒளி வந்து எப்படி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வெளிச்சத்தை தருதோ அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கிற தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களெல்லாம் விடுத்து நேர்மறை எண்ணத்தோடு திகழ்கிறதுக்கு தான் முதல்ல வந்து நான் வந்து விளக்கு வந்து வாங்கிக்கிட்டேன். வீட்லேயும் வந்து விளக்கு இருக்குது, அதனால் அதை சுத்தம் பண்ணி அதையும் வந்து நான் வச்சுக்கிடுவேன். வீடு ஃபுல்லாக வந்து நம்ம தீபத்தை ஏற்றிடலாம். அது
கார்த்திகை மாதம் முழுதுமே வந்து நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறந்தது. அப்படி ஏற்ற முடியாதவங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரெண்டு நெல்லிக்காவை எடுத்து அதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அந்த வீடியோ கூட நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்து அந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க.
அப்புறம் முந்நூற்றி அறுபத்தைந்து திரி அப்படின்னு கடையில் விற்கிறாங்க. அந்த திரியை நீங்கள் வந்து இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றுவதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே வந்து குறையும். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் வாங்கினேன், ஊதுபத்தி கூட நான் வாங்கிக்கிட்டேன். அது மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் சிங்கப்பூரில் பக்கத்துலலாம் கடைகள் இருந்தாலும், தமிழ் கடைகள் இருந்தாலும் இந்த மாதிரி தேக்கால போய் நம்ம பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா நிறையா வந்து கிடைக்கும். ஒரு டாலருக்கே கொஞ்சம் நிறையா தருவாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து அப்படி தர மாட்டாங்க.
லிட்டில் இந்தியா போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி ஒரு டாலருக்கு வந்து வெத்தலை பாக்கு வாங்கினேன். இந்த வெத்தலை பாக்குமே வந்து வெத்தலையை வந்து நம்ம நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு பத்திரமா பண்ணி வைக்கிறப்ப தான் நமக்கு வந்து அடுத்த அடுத்த நாளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து கொஞ்சோண்டு பூ கொடுத்தாங்க. எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பிரசாதமாக நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா வாரத்தில் ஒருக்க இந்த மாதிரி தேக்காவுக்கு போய் பூவெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்து வர்ற எனக்கு ஆதரவு கொடுத்து வருகிற அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு
அடுத்து வர இருக்கிற கார்த்திகை தீப டிப்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.